ரூத்து மூணு பதினொன்னு.
இப்போது மகளே,
இப்போதும் அவளே.
ஆமென்.
நீ பயப்படாதே, உனக்கு வேண்டியதெல்லாம் செய்வேன்.
நீ பயப்படாதே, செய்வேன்.
நீ குணசாலி என்பதை என் ஜனமாகிய ஊராரெல்லாம் அறிவார்கள்.
நல்ல கேளுங்க, நீ குணசாலி என்பதை என்னுடைய ஊரார் எல்லாரும் அறியத்தக்க ஒரு வேளை வரப்போகிறது. எப்ப நீ தேவனுக்கு சித்தமானதை செய்யும் போது, தேவனுக்கு பிரியமாய் வாழுகிற போது, சும்மா இல்ல, அவருடைய ஜனம் இங்க மட்டும் இல்ல, தேசத்தின் நாலா பக்கத்திலும் அவருடைய ஜனம் இருக்கு. ஒருத்தன் வந்து சொன்னான், ஆண்டவரே என்னை மட்டும்தான் நீர் பாதுகாக்கிறீர், நான் இன்னைக்கு நான் தனிமே இருக்கிறேன். ஆண்டவர் சொன்னார், அறிவு கெட்டவனே, ஒன்னை மட்டும் வச்சிருந்தேன் நான் என்னடா பண்ண போறேன்? உன்னை மாதிரி ஏழாயிரம் பேரை நான் வச்சிருக்கிறேன், எட்டு திசைகளிலும் ஏழாயிரம் பேரை நான் வச்சிருக்கிறேன்டா. அப்பதான் அவனுக்கு புரிஞ்சுச்சு, அப்படி ஆண்டவரே நான் நினைச்சேன் நான் மட்டும்தான் இருக்கிறேன்ட்டு, இன்னைக்கு நான் மட்டும் தான் கத்திட்டு இருக்கேன் நான் நினைச்சிட்டு இருக்கிறேன். இல்ல, அல்லேலூயா, ஏழாயிரம் பேர் கத்துறான். ஒன்றும் இல்லை, நானும் ஒரு நாள் நினச்சிக்கிட்டு இருந்தேன், நம்ம தான் இப்போ இந்தியாவில் கத்துறோம் போல இருக்குது. பார்த்தா சௌந்தரியக்காரன் சொல்கிறான், டேய் உன் முன்னாடியே நானும் யாசுவான்னு தான் கத்திட்டு இருக்கிறேன்டா, எங்கள் கடவுளும் யாசுவா தாடா. ஆனால் இந்தியாவில் வந்து நாங்கள் என்ன செய்கிறோம், இந்த மக்களை எங்களுக்கு சம்பாதிச்சு கொள்றதுக்கு இயேசு இயேசுன்னு சொல்கிறோம். ஆனால் எங்களுடைய பண்டமெண்ட் என்ன தெரியுமா? யாசுவா தான் எங்களுடைய மெய்யான தேவன், அது தெரியுமா உனக்கு அப்படின்னு அவன் மறைமுகமாக சொல்கிறான். ஒரு ஐயா எனக்கு ஃபோன் பண்ணார், சௌந்தரியில் பெரிய பாஸ்டர். ஐயா நீங்கள் யாசுவா மேசியா நாமத்தை அவ்வளோ வைராக்கியமாக அறிவிக்கிறீங்க ஐயா, உபதேசம் பார்க்காம எனக்கு நீங்கள் ஞானஸ்நானம் தருவீங்களா? அது வந்த புதுசு, எனக்கு அது மெச்சூரிட்டி என்கிட்ட இல்லை, நான் உண்மையாக சொல்லிடுறேன். ஆ எங்கள் உபதேசத்தில் இருந்தால் நான் ஞானஸ்நானம் தருவேன், இல்லைன்னா கொடுக்க மாட்டேன். அந்த மனுஷன் இன்னைக்கு வரைக்கும் ஞானஸ்நானம் எடுக்கலைங்க. அது எனக்கு ஒரு குற்றபோதம். ஆனால் இப்போ அவர் என்ன நினைக்கிறது தெரியுமா? இவன்கிட்ட போனால் இவன் உபதேசத்தை சொல்லுவான். ஏன்னா எங்கள் சௌந்தரியில் நான் பெரிய பாஸ்டர், நான் எப்படி இவன்கிட்ட போய் அடங்கி இருக்க முடியுமா? என் ஞானஸ்நானம் வேணும். எங்கள் இதில் ஞானஸ்நானம் யாசுவா மிஷ நாமத்தில் கொடுக்கலையா, நீங்கள் எனக்கு கொடுக்கணும். அன்னைக்கு நான் கோட்டை விட்டேன், இன்னைக்கு அதற்காக மன்னிப்பு கேட்டுட்டு இருக்கேன் தெய்வ சமூகத்தில். ஏன்னா ஒரு ஆத்மா இடறி போயிடுச்சு. யோசிக்கிறீங்களா? அப்ப என்னை விடவும் தேவன் எடுத்து உபயோகப்படுத்துகிற பாத்திரங்கள் இன்னும் இருக்கு. அல்லேலூயா. அப்ப நான் என்று சொல்வதற்கு யாருக்கும் அதிகாரம் இல்லை, எல்லாம் அவரு. அதனாலதான் சொல்றாரு, நீ என் சித்தத்தை செய்ய, நான் உன்னை என் ஜனத்தின் மத்தியில உன்னை நான் அறிமுகப்படுத்துறேன். எப்படி? அப்ப தேவனுடைய ராஜ்யத்திற்கு சொந்தமான ஜனங்கள் இந்த பூமியில் இருக்கிறார்கள் அல்லவா, அவர்கள் மத்தியில் உன்னை அடையாளம் காட்ட போகிறார் என் தேவன். அவருடைய மணவாட்டி என்ற ஒரு கூட்டத்தை இன்னைக்கு இல்ல, நாளைக்கு இல்ல, நாற்பது நாள் கழிச்சு இல்ல, இந்த உலக தோற்றத்திற்கு முன்னாடியே தெரிந்து கொண்டார்.
ஹலோ, ஒன்று புரிஞ்சுடுங்க, மணவாட்டின்றது இன்னைக்கோ நேத்தைக்கோ நாளைக்கோ கண்டுபிடிக்கிறது இல்லை. தேவன் உலக தோற்றத்துக்கு முன்னாடியே அவர் முன்குறிச்சிட்டார். ஆனால் ஒரு காரியத்தை ஒன்று கொடுக்குறார், ஒரு ஒரு ஜாக்பாட் ஒன்று கொடுப்பார். எப்போ தெரியுமா? இங்கே தான் ஒரு சிக்கல். ஒன்று, தேவன் தெரிந்து கொண்டவர்கள் அத்தனை பேரும் அவருக்கு மனைவி. ஒன்று தெரிஞ்சுக்கிடுங்க, மூணு கூட்டம் இருக்குதுங்க இந்த சபையில். மூணு கூட்டம் இருக்கு. எப்படி? அழைத்த கூட்டம். இந்த அழைத்த கூட்டத்தில் ஒரு கூட்டத்தை அவர் தெரிந்தெடுத்திருக்கிறார். இந்த தெரிந்தெடுத்த கூட்டத்திலிருந்து அவர் வேறு பிரித்திருக்கிறார். அல்லேலூயா, நல்லா புரிஞ்சுடுங்க. அப்போ வேர்திரிக்கப்பட்ட கூட்டம் யாருன்னு சொல்லிட்டு முன்னு முன்னாடியே முன்குறிச்சிட்டார். ஆனா இப்ப இருக்கிற அழைக்கப்பட்டவர்களுக்கும் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களுக்கும் ஒரு சான்ஸ் கொடுக்கிறார். என்ன சான்ஸ் தெரியுமா? எவன் பலவந்தம் பண்ணுகிறானோ, அல்லேலூயா, புரியலையா? எவன் நான் மணவாட்டி ஆக வேண்டும் என்று சொல்லி பலவந்தம் பண்ணுகிறானோ அவனை அவர் அண்டையில் சேர்த்துக் கொள்கிறார். ஏன்னா இன்னொரு மூணு கூட்டம் என்ன? தேவனால் அன்னகராக்கப்பட்டவன், மனுஷர்களால் அன்னகராக்கப்பட்டவன், தன்னை தானே அன்னகராக்கப்பட்டவன். இதுல தேவனால் அன்னகர் ஆக்கப்பட்டவர்கள் தான் வெளியில கொண்டு வந்துட்டார், அவர் முன்குறிச்சிட்டார். இப்ப தன்னை தானே அன்னகராக்க முயற்சி பண்ணுகிறவன் எவனோ அவனை தன்வசம் இழுக்கிறவர் என் தேவன். மனுஷர்களால் அன்னகர் ஆகக்கூடாது. பிரைஸ் yeshua, நல்லா புரிஞ்சுக்கோ. நீ உனக்கு வேண்டி, உன் பொண்டாட்டிக்கு வேண்டி, உன் பிள்ளைக்கு வேண்டி, உன் ஜனத்துக்கு வேண்டி நான் பாஸ்டர் ஆகணும்னு நினைப்பேன். நான் இதுக்கு வேண்டி நான் தேவனை தேடணும்னு நினைப்பேன். இல்ல, நீ பலவந்தம் பண்ணி இந்த உலகத்தை எதிர்க்கணும், உலகத்தின் அதிபதியை எதிர்க்கணும், ஒன்னை எதிர்க்கணும். பா தெரியுமா? ஒன்னை எதிர்க்கணும். கடைசியா நீ ஒன்னையே எதிர்க்கணும். முடியுமா? நீ என்ன நினைக்கிற? எனக்கு சரி தோன்றதெல்லாம் சரி, எனக்கு என்ன தோணுதோ அதான் சரி. பைபிள் என்ன சொல்லுது? மனுஷனுக்கு செம்மையாய் தோன்றுகிற வழி உண்டு, அதனுடைய முடிவு மரணம். அப்ப நீ நினைக்கிறதெல்லாம் உன்னை மரணத்துக்குள்ள கொண்டு போயிடும். அப்ப தேவ சித்தத்துக்கு மட்டும் செவி கொடு, உன் விருப்பத்துக்கு ஓடாத. அப்படிப்பட்டவனை நான் என்ன செய்ய போறேன்? என் மனைவியாக ஆக்குவேன். ரெண்டு சான்ஸ் தான். ஒன்னு, அவர் ஆல்ரெடி நீங்க இந்த பூமிக்கு வர்றதுக்கு முன்னாடியே உங்களை அவர் தெரிந்து கொண்டிருப்பார். ஒன்னு. ரெண்டு, நீ இந்த பூமிக்கு அழைக்கப்படாமல் தெரிந்து கொள்ளப்படாமல் வந்திருந்தால் கூட உன்னுடைய பலவந்தத்தின் நிமித்தமாக நீ அவருடைய மணவாட்டி ஆகலாம். உங்களுக்கு புரியலையா? ஒன்னு, தாய் தகப்பனால ஒரு பொண்ணை ஒரு பையனுக்கு விவாகம் பண்ணி கொடுப்பாங்க. இன்னொன்னு, ஒரு பையனும் ஒரு பொண்ணும் என்ன செய்யறாங்க? அவங்களா கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. அதுக்காக அவங்க புருஷன் பொண்டாட்டி இல்லையா? புருஷன் பொண்டாட்டி தானே. இதுதான் சான்ஸ். நீ பலவந்தம் பண்ணி தேவனுடைய சமூகத்தில் போகணும். முடியுமா? அல்லேலூயா. நான் உண்மையா சொல்றேனே, நான் ஒரு புறஜாதிக்காரன். எங்க அப்பாவுக்கு நான் சொந்த பிள்ளை இல்லை. என்னை பார்த்து பைபிள் சொல்லுது, ரோமர்ல சொல்லும் போது சொல்றார், நான் ஒரு காட்டொலிவோ மரம். அல்லேலூயா. அவர் ஒலிவோ மரத்திற்கு தான் தகப்பன், ஒலிவோ மரத்திற்கு தான் மணவாளன். இப்ப எனக்கு வேண்டி ஒலிவ மரத்தினுடைய கிளை ஒன்றை நறுக்கி வெட்டி வெளியே போட்டுட்டு காட்டொலிவ மரத்தினுடைய கிளையாயிருக்கிற என்ன அந்த ஒலிவ மரத்துல ஒட்ட வச்சு என்னையும் அவருடைய மணவாட்டி ஆக்கி இருக்கிறார். அதற்காக நான் தேவனை துதிக்கிறேன். அல்லேலூயா. நீ சத்தத்தை கேட்கிற நீ அதான் சொல்றேன்ல, நீ இயேசுன்னு சொல்லுவ, ஜீசஸ் சொல்லுவ. இயேசுவும் ஜீசஸும் மணவாளன் அல்ல. இல்ல, யாசுவா ஒருவரே மணவாளன். அல்லேலூயா. நல்லா புரிஞ்சுக்கிடுங்க, யாசுவா மேசியா ஒருவரே மணவாளனா இருக்கிறார். அப்ப மணவாளனை நம்ம தரிக்கணும். இன்னைக்கு நிறைய பேருக்கு கல்யாணம் பண்ணுனா பொண்டாட்டி பேர் என்னன்னு தெரியாது, மாப்பிள்ளைக்கு பேர் என்னன்னு தெரியாது. உண்மை சொல்றேன், மாப்பிள்ளைக்கு பேர் ஒரு நாளும் மாறாது, மாறவே மாறாது. ஏன்னா அவன் புருஷன், அவன் தலை, அவன் பேர் மாறாது. அந்த தலை எப்ப முண்டத்தோட இணைக்கப்படுதோ, இந்த தலை முண்டத்துல இணைக்கப்பட்டால் இந்த முண்டத்தின் பேர் மாறும். இதுதான் உண்மை, இதுதான் நியாயம். ஆனா இதை மறந்து நிறைய பேர் கல்யாணம் ஆகி பிள்ளை பெற்றிருப்பாங்க. ஆனா கேட்டா சொல்லுவாங்க, எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகல. அந்த குணம் காட்டி கொடுக்கும். எப்படி பேர் என்னன்னு கேட்டா அவன் பேரை அவங்க அம்மா அப்பா வச்ச பேர் அப்படியே சொல்லிட்டு இருப்பாங்க. அப்ப அவங்களுக்கு அது இன்னும் கல்யாணம் ஆகலை, சட்டப்படி ஆகலை. என்னைக்கு தாய் தகப்பனுடைய தொப்புள் கொடி உறவு வெட்டப்பட்டு அவள் புருஷனோடு கடந்து வருகிறாளோ அன்னைக்கு அவளுடைய பெயர் மாற்றப்பட்டிருக்கணும், புருஷனுடைய பெயரை தரிச்சிருக்கணும். இது என் பைபிள், நான் வேதத்தை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறேன். அப்ப மணவாளனாகிய யாஷ்வா மேசியாவுடைய பெயரை தரிச்சாதான் மணவாளன் யாரோ அவருக்கு மனைவியாக முடியும். நீ இயேசுன்ற பேரை தரிச்சிருந்தா, ஜீசஸ் என்ற பேரை தரிச்சிருந்தா மணவாட்டியாக முடியாது. ஏனால் அப்படி ஒரு மணவாளன் வரப்போறது இல்லை, வருகிறவர் மேசியா. அல்லேலூயா. ஒரு விஷயத்தை மட்டும் இடையில ஒன்று சொல்லிடுறேன். இந்த எபிரேயத்துல மேசியான்னு இருக்கு பாத்தீங்களா? நான் அதுக்கு அர்த்தத்தை தேடினேன். அர்த்தம் என்ன சொல்லுது தெரியுமா? அவர் அபிஷேகம் பண்ணுகிறவர் என்று சொல்லுது. நான் உடனே அதை கிரேக்கத்துல மொழி மொழிபெயர்க்கப்பட்ட கிறிஸ்துவுக்குள்ள போனேன். எப்படி மாத்தி இருக்கிறான்னு தெரியுமா? அபிஷேகம் பண்ணப்பட்டவர் என்று அர்த்தம். யோசிக்கிறீங்களா? கடவுள் எப்படி மாறிட்டாரு? மொழிபெயர்த்தவன் மாத்தி இருக்கிறான். இது நமக்கு தெரியல. நான் உண்மையிலே ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு செய்திக்குள்ளால நான் கடந்து போய் அதை ஃபுல்லா வாசிக்க ஆரம்பிச்சேன். யார் போட்டிருக்கிறா அப்படின்னா ரோமன் கத்தோலிக்கர்கள் போட்டிருக்கிறாங்க. அதை நான் வாசிக்கிறேன். வாசிச்சா எபிரேயத்தில் மேசியா என்பதற்கு அர்த்தம் அவர் அபிஷேகம் பண்ணுகிறவர்.
எபிரேயத்திலிருந்து மொழிபெயர்க்கப்பட்ட கிரேக்கத்தை வாசிச்சா அங்க சொல்லப்பட்டிருக்கிறது அவர் அபிஷேகம் பண்ணப்பட்டவர். ரெண்டு எழுத்தை மட்டும் மாத்தி விட்டுட்டான். புரியுதா? என் தேவன் பண்ணப்பட்டவர் அல்ல, பண்ணுகிறவர். அவர் என்னை அபிஷேகம் பண்ணி கொண்டிருக்கிறார். அவர் உன்னை அபிஷேகம் பண்ணுவதற்காக வருகிறார். அவருடைய அபிஷேகத்தை பெற்றவன் அந்நிய பாஷை பேசுறவன் இல்ல, தீர்க்க தரிசனம் சொல்றவன் இல்ல, அற்புத அடையாளம் செய்கிறவன் அல்ல. இதெல்லாம் ஒளிந்து போகுமா? அவரால் அபிஷேகம் பண்ணப்பட்டவன் எவனோ அவன் அவருடைய மணவாட்டியாய் வாழ்வான். அற்புத அடையாளம் செய்யறத பார்த்துக்கிட்டு இவன் கடவுளுடைய பிள்ளைன்னு நம்பாத. வார்த்தையின் சத்தம் அவனிடத்துல எப்படி தொனிக்கப்படுது அதுதான் பார்க்கணும். அல்லேலூயா. வார்த்தையை உள்ளபடி பேசுறானா இல்ல கூட்டியும் குறைச்சும் பேசுறானா அங்க பாரு. அல்லேலூயா. இப்ப குணசாலி என்பதை எப்படி அறியணும்? போவாஸ் ரூத்தை குணசாலி என்பதை அறிஞ்சான். இப்ப மணவாளனாகிய யாசுவா சத்தத்தை கேட்கிற அத்தனை பேரையும் குணசாலி என்பதை அறியணும். முடியுமா? நீ ரெடினா அவர் ரெடி. நீ தயாரா? நான் அவருக்கு மணவாட்டி என்கின்ற சத்தத்தினுடைய ஊடாய் கடந்து போவதற்கு நீ தயாரா அப்படின்னா அவர் ரெடி. இல்ல அவர் உன்னை கண்டுக்க மாட்டார்.